ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஃபொண்டன்ட்டால் கிறிஸ்மஸ் சாண்டா செய்ய போகிறேன். இதை எப்படி செய்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுக்கு நான் சைரோஃபோம் ஒரு துண்டு எடுத்துக்கொண்டு அதை ஒரு எட்டால் பிரித்து கொள்கிறேன். அது ஈஸியாக இருக்கும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. சாண்டாவை எங்கே பொசிஷன் பண்ணுறது அண்ட் சாண்டாவோட கால் கையெல்லாம் எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு. ஃபஸ்ட்டுக்கு நான் ரெட் கலர் ஃபொண்டன் எடுத்து அதுக்கு தைல பவுடர் கொஞ்சம் பூசி போட்டுக்கொள்கிறேன். ஸோ தைல பவுடர் கொஞ்சம் ஈஸியாக ட்ரை ஆகும். ஒரு டிப் ட்ரை ஆகிடுச்சுன்னா அது ஹார்ட் ஆகிடும். தைல பவுடரை போட்டுட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. அது பிணைஞ்ச போகிறோம் இருபது கிராம் அளந்து எடுத்துக்கொள்கிற ஸ்கேலில் அது வந்து சாண்டாவோட பொடியை செய்கிறதுக்கு. ஸோ உள்ளங்கையில் வச்சு அதை நல்லா போலு மாதிரி ஷேப்புக்கு எடுத்துக்கோங்க. எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் க்ரக் இல்லாத போல் மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அதை எடுத்த போகிறோம் ஒரு முட்டை மாதிரி ஒரு ஷேப் ஒன்றுக்கு எடுத்தால் தான் உங்களுக்கு சாண்டாவோட பொடியை செய்யலும். முட்டை ஷேப் எடுத்த போகிறோம் கொஞ்சம் நடுவால் ஒரு லைன் ஒன்று வர அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் பெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து சாண்டாவோட செஸ்ட்டுக்கும் பௌத்துக்கும் டிஃப்ரெண்ட் ஒன்று விளங்குற மாதிரி காட்டிக்கொள்ளத்துக்கு. ஒரு ரூலர் ஒன்று எடுத்துக்கொண்டு மூணரை சென்டிமீட்டர் ஒசரத்துக்கு இந்த பொடியை மட்டும் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ அது செஞ்ச பிறகு இந்த சைடு ஃபோமில் சரி சென்டருக்கு அதை வச்சுக்கொள்ளணும். அண்ட் இந்த ரெண்டு லைனுக்கும் கால் வர மாதிரி நான் அதை செட் பண்ண போல செல்லுவேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த ஆங்கிளை பார்த்து அந்த கால் ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. அரை சென்டிமீட்டர் உள்ள டூத்பிக் கொண்டு தான் நான் எடுத்து வைக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் எடிபிள் க்ளூ ஸ்ப்ரெட் பண்ணி பாடியோட சென்டருக்கு பாஸ் பண்ணுறேன். ஸோ பாஸ் பண்ண போகலாம் மேக் ஷூர் பண்ணிக்கோங்க டூத்பிக்கை கொஞ்சம் ஸ்க்ரூ பண்ணதுக்கு. ஸோ அப்படி நீங்கள் சுத்த போகலாம் அந்த டூத்பிக்கில் இருக்கிற க்ளூ வந்து அந்த ஃபொண்டனில் ஒட்டி கொண்டு நீங்கள் அது ஃபொண்டன் ட்ரை ஆக போகல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் சாண்டாவோட ட்ரௌசரை செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு ஒரு காலுக்கு ரெண்டரை கிராம் ஃபொண்டன்ட் சோப்பு கலரில் எடுத்தால் ட்ரௌசரை ஃபுல்லாக பிடிக்கிறதுக்கு அது மாதிரி ரெண்டு ஓணும். ஸோ அது ஃபஸ்ட்டுக்கு நல்லா போல் ஷேப்புக்கு கையால் உருட்டி கொண்டு அதை வந்து ஓவல் ஷேப்புக்கு எடுக்கணும். ஒன்றரை சென்டிமீட்டர் ஹைட்டோட ஓவல் ஷேப்போடு தான் ஓணும். கொஞ்சம் ஒசரம் மிச்சம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி சைஸை கொஞ்சம் ப்ளஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இன்னொரு டூத் பிக் எடுத்து அதை ஹாஃப் உடச்சி கொள்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு சைடில் க்ளூவை பூசி விட்டுட்டு அந்த டூத் பிக்கை அந்த ட்ரௌசருக்குள்ளால பாஸ் பண்ணுறேன். ரெண்டு சைட்லேயும் அந்த டூத் பிக் பேலன்ஸ் குச்சி ரெண்டு இருக்கணும். ஸோ ஒரு சைட் குச்சி வந்து நான் இப்போ பாடி உள்ளுக்கு என்டர் பண்ணுறேன். அந்த மற்ற குச்சி வந்து பூட் ஷேப்பை போல் அந்த சைடுக்கு போடுவேன். உங்களுக்கு விளங்குதாய்க்கும் ஒரு லைனுக்கு மேலே தான் நான் வைக்கிறேன். மற்ற லைனுக்கு மற்ற காலை ஃபிக்ஸ் பண்ண போக்கல அந்த லைனுக்கு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கொள்வேன். ஒரு பார்ட் ட்ரௌசரை செஞ்ச மாதிரி மற்ற பார்ட்டும் அதே ஆர்டரில் செஞ்சுக்கோங்க.
அதுக்கு பிறகு ஒயிட் ஃபாண்டன்ட் எடுக்கிறேன் ட்ரிம் பண்ணுறதுக்கு மூணு கிராம் மாதிரி. ஸோ இந்த மூணு கிராமை ரோல் பண்ணுற சொசேஜஸ் மாதிரி அண்ட் உங்களுக்கு கையால் ரோல் பண்ணிலும் நான் இன்றைக்கி ஸ்மூத்தர் யூஸ் பண்ணி தான் ரோல் பண்ணுறேன். அதுக்கு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு கொள்கிறேன். ஸோ ஒட்டி கொள்ளாமல் ஈஸியாக ஸ்மூத்தாக அது ரோல் ஆகி வரும். இது வந்து சாண்டாவோட பாடியில் சுற்றி வரத்துக்கு க்ளூவை பூசி நான் ஒட்ட போகிறேன். இதில் லென்த்து வந்து டுவெல் சென்டிமீட்டர் லென்த்துக்கு நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் எடிபிள் க்ளூ பூச போகிறேன். ப்ரஷ் ஒன்று எடுத்து சாண்டாவோட கழுத்துக்கிட்டேருந்து கொலர்லேருந்து நீட்டத்துக்கு பட்டன் வார லைன் மட்டும் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இடுப்பு ஃபுல்லாக வட்டைக்கும் சுற்றி ஒரு லைன் ஒன்று க்ளூவால் பூசிக்கொண்டு அகெயின் அந்த பட்டன் வார பாயிண்ட்லேயே க்ளூவை ஸ்டாப் பண்ணணும். அது பண்ணின போகிறோம் நாங்கள் டுவெல் சென்டிமீட்டர்ஸ்க்கு வெட்டி வச்சிருக்கிற அந்த ஒயிட் கலர் ட்ரிம்மை வந்து சுற்றி வர ஒட்டி கொள்ளணும். அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு அந்த கலர் மட்டுமும் நீங்கள் ஒட்டி கொள்ளணும். ஒட்டி கொண்டு கொஞ்சம் கையால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்டிக்காக நிற்கும். இனி நான் யூஸ் பண்ணுற டூல் வந்து செவன் பின் வயர் டூல். உங்களுக்கு அது இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு டூத் பிக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். ஸோ அது ஒர்க் பண்ண போல கொஞ்சம் ஈஸியாக குயிக்காக முடிஞ்சிடும். அது மூலம் நீங்கள் எடுத்து அதால் கொஞ்சம் குத்தி கொண்டு சொன்னால் உங்களுக்கு அந்த ஃபெதர் லுக் ஃப்ளஃபி லுக் கொண்டு எடுத்துக்கொள்ளையிலும். ஒயிட் ட்ரிம் அப்படியே ஃபுல்லாகவே நீங்கள் செஞ்சு கொள்ளணும். அதை செஞ்ச போகிறோம் அந்த பாடி பார்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஜக்கெட் ஒன்றோட அமைப்பில் விளங்கும். நான் பூட் செய்யறதுக்கு கருப்பு ஃபாண்டன் எடுக்கிறேன். ஒரு பூட்டுக்கு கருப்பு ஃபாண்டன் ரெண்டரை கிராம் மீனி, உங்களுக்கு ரெண்டு பூட்ஸுக்கு ரெண்டு ரெண்டரை ரெண்டரை மீனி அஞ்சு கிராம்ஸ் வேணும். ஸோ செப்பரேட்டாக வெயிங் அவுட் பண்ணிக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதையும் போல் பண்ணி ரெண்டரை சென்டிமீட்டர் ஹைட்டு சொசைஜஸ்மாக எடுத்து டூ தேர்ட் மாதிரி பெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ பெண்ட் பண்ணி கொண்டு சொன்னால் உங்களுக்கு ஒரு எல் ஷேப்புக்கு மாதிரி பூட் ஒன்று வரும். ஒரு இந்த மாதிரி டூல் ஒன்று எடுத்து பூட்டோட கீழே பகுதியை ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸோ அதில் ஹீல் மாதிரி உங்களுக்கு காட்டையிலும் ஒசக்கால வேறவா ஒரு டூல் ஒன்று எடுத்து ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. ஷூ ஒன்று வரப்போகிற எப்படி அமைப்பிக்குமோ அந்த அமைப்பில் இருக்கும். பூட்டை ஹைட் வந்து ஒன்னேக்கால் சென்டிமீட்டரும் பூட்டு ஃபீட் லென்த் வந்து ஒன்னேக்கால் சென்டிமீட்டர்லேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் மட்டும் எடுத்துக்கொள்ளையிலும். ஸோ அதே முறையில் மற்ற பூட்டையும் செஞ்சுக்கோங்க. ஸோ மேக் ஷூர் பண்ணிக்கோங்க சைஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதாண்டு. அது ரெண்டும் செஞ்சு முடிஞ்ச போகிறோம் கிட்ட வச்சு பார்த்துக்கோங்க சேம் சைஸுக்கு இருக்குதாண்டு. கொஞ்சம் அந்த பெண்டிங் லைன்ஸ் கொஞ்சம் போட்டு நேச்சுரல் எஃபெக்ட்டுக்கு வரத்துக்காக வேண்டி வெள்ளை கலர் ஃபாண்டன்ட்டில் ஹாஃப் அ கிராம் மாதிரி எடுக்கிறேன். அது வந்து பூட்டோட ஒசக்கால வார ஃப்ளஃபினஸுக்கு ஹாஃபுக்கு பிரிச்சுட்டு ஒரு பூட்டுக்கு க்ளூவை கொஞ்சம் போட்டு ஒட்டி விட்டுட்டு அதை நான் வந்து ட்ரௌசர்ட கால் பகுதியில் ஒட்ட போகிறேன். அதுக்கும் வந்து அந்த செவன் பின் வயர் டூலால் கொஞ்சம் குத்தி கொண்டு அந்த எஃபெக்ட் எடுக்கிறேன். ஸோ இதே போல் ரெண்டு பூட்டுக்கும் செஞ்சுக்கோங்க. ஸோ அது காய காட்டும் ஒரு சைடில் வைங்க. இப்போ நான் வந்து கையை செய்ய போகிறேன். கைக்கு வந்து ஒன்றரை கிராம் ஃபொண்டன் எடுக்கிறேன் ஒரு கைக்கு. அதில் ரெண்டு கைக்கு உங்களுக்கு எடுத்துக்கொள்ளணும் செப்ரேட்டாக. அதையும் போல் மாதிரி செஞ்சு சொசைஜஸ் ஷேப்புக்கு உருட்டிக்கொள்கிறேன். So two two and half centimetre ரெண்டரை சென்டிமீட்டர் ஹைட்டோட சொசைஜஸ் மாதிரி செஞ்சு எடுத்து அதை எல் ஷேப்புக்கு மடிச்சு கொள்கிறேன். ஸோ ரைட் ஹேண்டுக்கு எல் ஷேப்புக்கும் லெஃப்ட் ஹேண்டுக்கு ஜே ஷேப்புக்கும் மாதிரி தான் மடிக்கணும். அதையும் க்ளூவை போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டிக்கொள்ள போகல கொஞ்சம் தட்டிக்கோங்க. ஸோ அது ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கொள்ளும். அண்ட் அது வந்து அந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு மாதிரி ஒட்டிக்கோங்க. ரெண்டும் ஈக்குவலாக ஒட்டிக்கோங்க. அண்ட் முட்டுக்கிட்ட ரெண்டு மூணு லைன்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ அது வந்து பெண்டாக ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்கும். இப்போ நான் ஸ்கின் டோனுக்கு இந்த ஐவோரி கலர் தான் நான் யூஸ் பண்ணுறது. அதில் லைட்டாகவோ டார்க்காகவோ உங்களுக்கு ஸ்கின் டோன் அளவுக்கு போட்டுக்கொண்டு அது மூஞ்சிக்கும் கைக்கும் மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கைப்பகுதியை செய்ய போகிறேன். கையை செய்யறதுக்கு ஹாஃப் அ கிராம் மீனி ரெண்டு துண்டை எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு துண்டை இப்படி வெட்டி எடுத்துட்டு சொன்னால் உங்களுக்கு பெரும் விரலும் அண்ட் மற்ற நாலு விரலையும் செப்பரேட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் அதுக்கு பிறகு உங்களுக்கு சும்மா லைன் மேல் கலர் ட்ரா பண்ணி அந்த ஷேப் எடுத்துக்கொள்ளையிலும் இதை மாதிரி ரெண்டு துண்டு செஞ்சு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன் சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. வேறப்பா இப்போ ஒன் கிராம் ஒயிட் ஃபோண்டன் எடுத்துக்கொள்கிறேன். இதையும் வந்து அந்த ஃப்ளஃபி ட்ரிம் மாதிரி சேர்த்துக்கு தான் எடுக்கிறேன். அதை வந்து டிரெக்டாக நீங்கள் வந்து சென்டராக ஸ்லீவ்ஸ்லேயே ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அகெயின் செவன் வயர் டூலை எடுத்து அதை அப்படியே குத்தி அந்த எஃபெக்டை எடுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஷார்ப் டூல் ஒன்றெல்லாம் ஹோலை போட்டுக்கொள்கிறேன். ஸோ அந்த ஹோல் வர இடத்துக்கு தான் நீங்கள் க்ளூவை போட்டு கையை ஒட்டிக்கொள்ளணும். ஸோ ஹோல் போட்ட பிறகும் கொஞ்சம் குத்திக்கோங்க, பெட்டர். அதுக்கு பிறகு அந்த க்ளூவை பூசிட்டு இந்த கையை உள்ளுக்கு போட்டு கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது கையை போட்ட போகிறோம் அந்த லைன்ஸ் எல்லாம் அகெயின் கொஞ்சம் ஷார்ப்பாக்கி கொஞ்சம் ஷேப்பாக்கி எடுத்துக்கோங்க. அப்போ அதில் விரல் டிஃப்ரென்ஸ் விளங்கும்.
இப்போ நான் தலைக்கு வந்து அஞ்சரை கிராம் ஐவோரி கலர் ஃபொண்டனால் எடுத்துக்கொள்கிறேன். அதையும் நல்லா உள்ளங்கையில் வச்சு போல்மா எடுத்துக்கோங்க. அதில் எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் கிளியர் போல்மா எடுங்க. என்ன மூஞ்சி பகுதிக்கு போகிற சுற்றி அதை கொஞ்சம் நடுவால் ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் கண்ணுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் ஒன்று காட்டுறதுக்கு, கண் உள்ளுக்கு போயிட்டு அளவுக்கு டிஃப்ரெண்ட் ஒன்று காட்டுறதுக்கு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணின போகிறோம் இந்த டூலை எடுத்து கண்ணோட போல் பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணின போகிறோம் இந்த ஷார்ப் டியூப்பில் எடுத்து ரெண்டு சைடுக்கு காது மாதிரி கொஞ்சம் குழி மாதிரி தோண்டிக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் காதெல்லாம் ஃபிட் ஆன் பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும். இப்போ க்ளூவை கொஞ்சம் எடுத்து அந்த டூத் பிக்குக்கும் கழுத்துக்கும் ஷோல்டருக்கும் போட்டு இந்த தலையை சரியாக ஸ்ட்ரைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தாடி பகுதியை செய்ய போகிறேன். வெள்ளை ஃபொண்டன்ட்டால் ரெண்டு கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு அதையும் போல் பண்ணிவிட்டு அதுக்கு போகிற ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு செஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மெல்லிசாக சைடெல்லாம் வச்சுக்கோங்க. அது செஞ்ச போகிறோம் சென்டரை மூஞ்சிக்கிட்ட வச்சு பாருங்கள். காதுலேருந்து காது மட்டும் நீட்டத்துக்கு ஈக்கணும். உங்களுக்கு அப்படி இல்லாட்டி ஒரு ரூலர் ஒன்று எடுத்து அளவு எடுத்துட்டு அந்த அளவுக்கு அந்த ஒசுக்கிக்கிற சைடை லைனை வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு இங்கே ரெண்டரை சென்டிமீட்டர் மாதிரி வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டு அதை கொஞ்சம் பெண்ட் பண்ணி கேர்வாக எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து மூஞ்சிக்கு ஃபிட் பண்ண போல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்ட்ரைட் லைனை ஃபிட் பண்ணுறதை விட அந்த கர்வ் ஷேப்புக்கு எடுத்தால் பெட்டர்னு நினைக்கிறேன். ஸோ அது செஞ்ச பிறகு அதை வந்து ஸ்ட்ரைட்டாக கம்மை கொஞ்சம் பூசுங்க. அப்படின்னு சொன்னால் காதுலேருந்து காது மட்டுமும் கொஞ்சம் நெஞ்சு பகுதி அந்த வயி இதுக்கு மேல் காலையும் கம்மை பூசி அந்த தாடியை வந்து நீங்கள் ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தட்டி நின்று சேர்ந்தா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கொள்ளும். அதுக்கு பிறகு இந்த ஷார்ப் டூலை எடுத்து லைன்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் கோடு போட போக போக்கல ஒரே மிக்க ஸ்ட்ரைட்டாக ஒசக்கேந்து கீழே மட்டும் இழுத்து கொண்டு வந்துடாமல் உடஞ்ச உடஞ்ச வாக்கில் சின்ன சின்ன கோடு கோடாக போடுங்க. அதில் கீழே பகுதியில் தாடியில் கீழே பகுதியில் கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி திறந்து திறந்து வைங்க. ஸோ அது வந்து நேச்சுரல் எஃபெக்ட் ஒன்று கொடுக்கும். சும்மா நீட்டு நீட்டாக கோடு போட்டுறதை விட இந்த மாதிரி ஒரு ஷார்ப் டூல் ஒன்று எடுத்து இந்த வாய்க்கு மட்டும் சின்ன ஒரு ஹோல் ஒன்று போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஹோலை போட்டு கொஞ்சம் திறந்துக்கோங்க. சோப்பு கலர் ஃபொண்டனால ஒரு கடு அளவு சின்ன துண்டு ஒன்று எடுத்து அந்த ஹோலுக்கு க்ளூவை போட்டு அதை ஒட்டிட்டு அதை கொஞ்சம் அந்த டூலாலே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி உள்ளுக்காக்கி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேல்கால நாங்கள் மீசை வைக்க போகிறோம். சின்ன சைஸ் இந்த மாதிரி ஒரு துண்டு ஒன்று எடுத்து அதை ஒரு ரெண்டு சைடுக்கும் we shape வர மாதிரி செஞ்சு கொண்டு அதை வந்து அந்த மீசை வார பகுதிக்கு அந்த க்ளூவை போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டூலால் ஃபஸ்ட் தாடிக்கு செஞ்ச மாதிரி சின்ன சின்ன லைன்ஸாக போட்டு அந்த ஷேப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வாய் பகுதிக்கு அந்த ரெட் கலர் ஒட்டின துண்டை வந்து கொஞ்சம் விளங்குற அளவுக்கு கொஞ்சம் ஒஸ்தி விட்டுன்னு சொன்னால் அந்த வாய்க்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று விளங்கும். அதே போல் அந்த மூக்கு வார இடத்துக்கு சின்ன ஒரு ஸ்பேஸ் ஒன்றை கொடுங்க. அன்னைக்கு வந்து உங்களுக்கு மூக்கு ஒட்டி கொலையிலும் அந்த மூக்குக்கு வந்து உங்களுக்கு சைஸ் கைட் ரூல் இருந்துச்சுட்டு சொன்னால் அதை யூஸ் பண்ணுங்க. அது இல்லாட்டி கையால் ஒரு முழு அளவுக்கு விட ஒரு ஹாஃப் சைஸ் மாதிரி கடுவுக்கு விட கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு போல் ஒன்று எடுத்து அதை வந்து மூக்குக்கு ஒட்டிக்கோங்க. இப்போ கண்ணுக்கு நான் போக போகிறேன். கண்ணுக்கு ஒயிட் கலர் ஃபொண்டன் எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலர் ஃபொண்டன் கிட்டத்தட்ட ஒரு கடுட அளவுக்கு மாதிரி ரெண்டு சேம் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஹோல் போட்ட இடத்துக்கு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இந்த டூலால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டா கொஞ்சம் உள்ளுக்கு போயிட்டும். அதுக்கு போகிறோம் கருப்பு கலர் ஃபொண்டன் எடுங்க. அது வந்து கடுவுக்கும் விட சின்ன சைஸ். ஓகே, அப்படி இல்லைன்னு சொன்னாலும் கடுவோட சைஸுக்கு எடுத்துட்டு ஹாஃபுக்கு பிரித்து ரெண்டு கண்ணுக்கும் வச்சு ஒட்டுறதுக்கு மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு ஒயிட் ஃபொண்டன் ஒட்டின இடத்துல இருக்கிற கண்ணுக்கு மேலுக்கால அந்த கருப்பு கலர் ஒட்டத்துக்கு சொட்டு போல் க்ளூவை போட்டுட்டு இந்த கருப்பு கலர் போல் ரெண்டை ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு மறுபடியும் வந்து அந்த டூலால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ அது கொஞ்சம் உள்ளுக்கு போயிட்டுரும். நீங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்க போகல, நீங்கள் ப்ரெஸ் பண்ண இல்லைன்னு சொன்னால் கண் ரெண்டு வெளியே வர மாதிரி இப்படி வச்சுக்கொள்ளாங்க. இப்போ வேறு மொளக்கோட்டோட சைஸுக்கு ரெண்டு வெள்ளை கலர் ஃபொண்டன் ரெண்டு துண்டு எடுங்க. அதை செப்ரேட்டாக டியர் ட்ராப் ஷேப்புக்கு ஷேப் பண்ணி எடுத்தேன்னு சொன்னால் உங்களுக்கு அது ரெண்டு ஐப்ரோஸுக்கும் ஃபிக்ஸ் பண்ணிலும் கண்ணுக்கு மேலுக்கால க்ளூ எடுத்து கொஞ்சம் பூசிக்கோங்க ப்ரஷ்ஷால். ஸோ ஒரே லெவலுக்கு பூசிக்கோங்க. பூசிக்கொண்டுட்டு டியர் ட்ராப் ஷேப்புக்கு வெள்ளை கலரில் செஞ்ச ஃபொண்டன்ட் எடுத்து அன்னைக்கு மெதுவாக ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அந்த ஷார்ப் டூலாலே கொஞ்சம் லைட்டாக ரெண்டு மூணு லைனை போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் தொப்பியை செய்ய போகிறோம். இந்த தொப்பி செய்யறதுக்கு சோப்பு கலர் ஃபாண்டன்ட்டால் அஞ்சு கிராம் எடுத்துக்கொள்கிறேன். அதை எடுத்துகிட்டு அகெயின் நல்லா பிணைஞ்சிட்டு போலர் ஷேப்புக்கு செஞ்சுட்டு அது அதுக்கு போகிறோம் கோன் ஷேப்புக்கு உங்களோட இந்த கையில் ஒரு சைடு பகுதியை வச்சு ஷேப்பாக்கி எடுத்துக்கோங்க. ஃபோர் சென்டிமீட்டர் மாதிரி ஹைட் எடுத்துட்டு இந்த மாதிரி போல் டூல் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த போல் டூலை வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அந்த ஹோல் மாதிரி ஆக்கிக்கோங்க. அந்த போல் டூல் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு விரல் மூலமாகவே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும் அந்த ஷேப்பை. அதை எடுத்துன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த சாண்டோட தலையில் வைக்க போக்கல அந்த ஷேப் அந்த தொப்பியை வந்து ப்ராப்பராக ஹோல்ட் பண்ணிக்கொள்ளும். அதை செஞ்ச போகிறோம். மறுபடி ரூலரை வச்சு சைஸை பார்த்துக்கோங்க, நாலு சென்டிமீட்டர் இருக்குதான்னு சொல்லி. இப்போ நாங்கள் அதை தொப்பிட அருக்கு வார ஒயிட் கலர் பட்டியை தான் செய்ய போகிறோம். அந்த பட்டிக்கு ஒன்றரை கிராம் வெள்ளை ஃபொண்டன்ட் ஒரு துண்டு எடுக்கிறேன். அதை நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு சொசைட்டிஸ் ஷேப்புக்கு செஞ்சுட்டு அதை ஸ்மூத்தர் யூஸ் பண்ணி உங்களுக்கு செய்யலாம், கையாலே செய்யலாம். நான் ஸ்மூத்தர் யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதை வந்து ஒம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துட்டு அந்த தொப்பிட அருவுக்கு அப்படியே க்ளூவை போட்டு ஒட்டிட்டு இந்த செஞ்சு எடுத்த சொசேஜஸ் ஷேப்புக்கு இருக்கிற அந்த ஒயிட் கலர் பட்டியை வந்து ஃபுல்லாகவே ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு கொஞ்சம் கையால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த செவன் வயர் நீடில் எடு அதால் கொஞ்சம் குத்தி கொண்டு அந்த எஃபெக்டை எடுங்க. எடுத்த போகிறோம் அது உள்ளுக்கு தொப்பிட உளுத்த துண்டுக்கு க்ளூவை பூசி விட்டுட்டு அதை வந்து சென்டரை தலைக்கு ஒட்டிக்கோங்க. அதை ஒட்டி கொண்டு அது தொப்பிட நுனியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. மடிச்சு மடித்து கொஞ்சம் ஷேப் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் காய காட்டும் வச்சுட்டு கடுவோட அளவுக்கு வெள்ளை கலர் ஃபொண்டோட ஒரு துண்டை எடுத்து அதை போல் மாதிரி செஞ்சு இந்த ஷார்ப் டூலை வச்சு அதுக்கு ஒரு ஹோல் போட்டுட்டு அந்த தொப்பிட நுனியில கொஞ்சம் போல கம்மை பூசி இந்த போலை ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அந்த டூலாலே மறுபடி குத்திக்கோங்க. இப்போ நான் பெல்ட் செய்யறதுக்கு கருப்பு கலர் ஃபாண்டன்ட் ஹாஃப் கிராம் எடுத்து அதை ரோல் பண்ணி சொசேஜ் ஷேப்புக்கு எடுத்து நாலு சென்டிமீட்டர் அளவு நீட்டத்துக்கு எடுத்துட்டு சென்டரோட பின்னுக்கால முட்டுலேருந்து அடுத்த முட்டு முட்டும் கம்மை பூசிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கருப்பு ரோல் பண்ணி வச்சு இந்த ஃபாண்டன்ட் எடுத்து அதில் ஒட்டி கொஞ்சம் டூலால தட்டிக்கோங்க. செஞ்சு முடிஞ்ச போகிறோம் சாண்டா இப்படி தான் இருக்கும். ஆறரை சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகின சாண்டா இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன சரி லேர்ன் பண்ணிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.